ஒரு பணக்காரன் ஒருவனை பார்த்து நாயே அப்படின்னு சொல்லிட்டார். உடனேவும் அந்த நாய்க்கு கோபம் வந்துருச்சு. பக்கத்தில் இருந்த ஏழை ஒன்றும் சொல்லலை, ஆனால் அந்த நாய் ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சிச்சு. எப்படின்னா, நாங்கள்லாம் நன்றிக்கு வித்தானவங்க, ஆனால் எங்களை பிடிச்சி ஒரு மனுஷனை திட்டுவதற்கு பயன்படுத்திட்டாரே அப்படின்னு அது நினச்சிச்சு. ஆம், நாய் மிகவும் நன்றியுள்ளது. ஆனால் மனிதனில் எத்தனை பேர் அந்த நன்றி உணர்வோடு இருக்கிறார்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த நாய் ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சதாம். ஆம் நண்பர்களே, மனிதன் நாயை விட உயர்ந்த குணம் படைத்தவன். ஆனால் காலச்சூழல், அவனுடைய ஈகோ, அவனுடைய சேர்க்கின்ற விதம், இவைகள்தான் அவன் உயர்ந்தவனா இல்லையெனில் பண்புகளில் நாயை ஒத்தவனா அப்படிங்கிறத காட்டுது. நாம் பண்பால் உயர்ந்தவர்கள் என்பதை பாருக்கு பறைசாற்றுவோம். நன்றி.